தென்னையை பொறுத்தளவு வந்து இன்னைக்கு மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா அந்த கொப்பராவுடைய வெயிட்டு தான் நமக்கு வந்து இன்னைக்கு விலையை தீர்மானம் பண்றது.
ரேட்டு
நமக்கு காங்கேயம் பக்கத்தில் இருக்கனால சம்பூர்ண அந்த குயிக்கர் அவதார் வந்து ரெண்டு வருஷம் வளர்த்த கண்ணை வந்து ரெண்டு அடிக்கு கீழே வச்சுட்டுன்னு சொன்னா ரெண்டு அடி ரெண்டு ரெண்டரை வருஷத்துல காய்ப்புக்கு வந்துடும். பூச்சி நோய் எல்லாமே எதிர்ப்பு திறன் அதிகமா இருக்கும். பதினஞ்சு பாலை வரும், பதினஞ்சு மட்டை வரும். வெள்ளை ஈயனா ரொம்ப தாக்காது, அதாவது குறையும். காண்டாமிருக வண்டு ரொம்ப தாக்காது. உங்களுக்கு இந்த மண்ணு சுண்ணாம்பு இருக்கு பாத்தீங்களா, அதனாலே வண்டுகள் ரொம்ப வர.
அதான்
அடுத்து ஐயா கேட்டாரு, தேங்காய் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வெட்டுறதா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வெட்டுறதான்னு பார்த்தா இறக்கிற கிணறு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வெட்டுறாலே தப்பு. அடுத்து ஐயா என்ன பண்ணுதுன்னா, இந்த தென்னை மரத்தை போட்டுட்டேன்னு சொன்னா தென்னை மரத்துக்கு இடையில சும்மா அந்த இடங்களை போடாதுங்க.
போடல போடல.
அது இடையில ஒரு ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்து அதுல சாத்துக்குடி நிழல்ல வளர்றது, சப்போட்டா, எலுமிச்சை எல்லாம் நிழல்ல காய்ச்சிரும், வாழை ஏதாவது ஒண்ணு நீங்க போட. அப்ப நீங்க சும்மா போடக்கூடாது.